எங்களுக்கு ஒரு அறிவிச்சுட்டு அவங்க எங்களோட சாமானம் எல்லாம் நாசமாக போச்சு. தெரியும், இப்போ நாங்கள் பிள்ளைகளோட ரோட்டில் தான் நிற்கிறோம். அது கேட்க பார்க்க ஒருத்தரும் இல்லை சார். நாங்கள் பேசினா நாங்கள் தனியாள் ஆகுறோம். இங்கே நாங்கள் வீடு கொடுக்க பக்கம் சொன்ன யாருக்கும் கூட அடிக்க வேணாம். ஊடியால் எங்களுக்கு சொல்லிட்டு போனாங்க, திருப்பி வீடு அடிக்க விட வேணாண்டு. அப்போ நாங்கள் சொல்ல பக்கம் நாங்கள் மட்டும் தான் தனியாள் ஆகுறோம், மற்றவங்க எல்லாம் ஒதுங்குறாங்க பயத்தில். அப்போ இது என்ன நியாயம்? கேட்குறதுக்கு ஒத்தரும் இல்லை. அது தவிர இருந்து பிரச்சனை. இப்போ நாங்கள் பழசாட்களுக்கும் இல்லை புதுசாட்களுக்கும் இல்லாமல் ரோட்டில் நிற்கிறோங்க.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்குது சார். அப்படி இல்லை, நியாயமாக நடக்கணுமேன்னு கேட்டால் அசாதாரணம் இருக்கு, நியாயம் ஒன்று இருக்குது. அவங்க தேடி பார்க்கறது இல்லை தானே சார். நாங்கள் வருஷ கணக்கு இருந்து போட்டுட்டு இப்போ நாங்கள் ரோட்டில் நிற்கிற நிலைமை நிற்கிறோம். மற்றவங்க ஊர் வாசலோட தான் இருக்கிறாங்க. இப்போ நேற்று எனக்கு உடைச்சதுல மிச்சம் மாதிரி ஃப்ளட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ ஏன் அது யூடி தேடி பார்க்கல?
ஆம்பளைகள் வேலை வெட்டியும் இல்லாம வே- வேலைக்கு போக வழி இல்லாம வீடு வாசல் நாங்க எவ்வளவு கடன் பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்தாங்க. அரசாங்கம் சொல்றதுக்கு இன்னைக்கு ப- நே- கா- நேத்து பத்து மணிக்கு நைட் முழுக்க யாருமே தூக்கம் இல்ல. அந்த இதுல பிள்ளை- பழத்துக்கு வாசல்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நேத்து எவ்வளவு கொஞ்சம் உடைக்க வேணாம் சொல்லி எங்களுக்கு வீட்டு சாமான்களும் சகலதும் இல்லாம இருக்கு. ஒரு முடிவு எடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
எங்களுக்கு பிளட் வேணும், எங்களுக்கு பிளட் கட்டி தாங்க நான் கேட்கல. எங்களுக்கு இப்ப எங்களை கொண்டு போட்டது வந்து யூடி சொன்னா எங்களுக்கு ஊடு கிடைக்கும் கிடைக்கும் சொல்லிட்டு நாங்க ஒரு வருஷமா இருந்தோம். எங்களுக்கு சந்தையெல்லாம் இருக்குது, சந்தை இருக்கு. நாங்க போய் பார்க்க சொல்லுங்க, எங்களுக்கு சந்தை எத்தனை வருஷ கணக்குல எங்களுக்கு சந்தை இருக்குது. ஓ, எங்களுக்கு பிளட் வேணும். எங்களுக்கு பத்து அடி துண்டு தந்தாலும் போதும், எங்களை புள்ள குட்டியோட நாங்க புதுசா சந்தோஷமா நாங்க
போலீஸுக்கு யாரும் கல் அடிக்கல. போலீஸால தான் எங்களுக்கு விரட்டினாங்க. பொம்பளை எல்லாம் தள்ளி விட்டாங்க. சில பொம்பளைகளுக்கு அடிச்சாங்க. புல்டோசரை கொண்டு வந்து அப்படியே தாக்க போனாங்க. புல் ஊடோட சேர்த்து போலீஸுக்கு யாரும் அடிக்கல. போலீஸால தான் அடிக்கிறாங்க. அதுக்கு ஓ நாங்கள் இல்லை பார்த்து கேட்குறவங்க செல்லவங்க கல் வீசுவாங்க. அது நான் எங்கடா இங்கே இருக்கிறவங்க அடிக்கல. போலீஸால வந்து அடிக்கிறதுக்கு வந்தே தான் நான் இப்போ அவங்களுக்கு ஏழாமனா எஸ்டிஎஃபால போட்டு எங்களுக்கு அடிச்சு எஸ்டிஎஃபால கம்பால அடிச்சு செல்லவங்களோட கை பீங்கி இருக்குது. செல்லவங்க வீட்டுல இருந்து உங்களுக்கு அடிச்சாங்க. அப்படி இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல மீக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி நாங்கள் யாரும் அடிக்கல.
ෆ්‍රිජ් එක නෑ, ඇඳ නෑ, අල්මාරි නෑ, හැමදේම කඩලා ඉවරයි. අඩුම ගානේ වැසිකිළියට යන්න වැසිකිළියක් නෑ අද අපිට. ඔක්කොම අපිව මහා පාරට
ஊடு முப்பத்தஞ்சு பேருக்கு தான் ஊடு கொடுப்பேன்னு சொல்றாங்க. அப்ப மத்த மனுஷரெல்லாம் எங்க போவாங்க? அவங்களுக்கு ஊடு கொடுத்தா அப்ப நாங்க எங்க போவோம்?
அவங்க மட்டுமா எங்களுக்கு இருக்கிறாங்க? நாங்களும் ஒரு வருஷத்துக்கு மேல எங்களுக்கு இருக்கிறோம். அப்ப நாங்க எங்க என்ன செய்யறது? அப்ப நாங்க மனுஷர் இல்லை, எங்களை பிள்ளைங்க.
இப்போ டிவியெல்லாம் சில சேனலில் சொல்கிறாங்க வந்து ஒரு வருஷமா சொன்னேன்னு சொல்லி, ஆனால் எங்களுக்கு அப்படி ஒன்றுமே சொல்ல இல்லை. அப்படி இது உடைக்க வாங்கன்னு சொல்லி எங்களுக்கு இதுவும் சொல்லலை. நாங்கள் இப்போ எங்களுக்கு திடீர்னு நேற்று காலையில் வந்து புல்டோசரை போட்டு உடச்சி.
நேத்து இந்த புள்ளைக்கு ஊட ஸ்கூல் விட்டு வந்த கையோட எல்லாம் உடைக்கிறத பார்த்து இந்த புள்ளைக்கு நெஞ்சு வருத்த மாதிரி வந்து ஃபிட் மாதிரி வந்து இந்த புள்ள கீழே விழுந்துட்டு அது என் புருஷன் தான் தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனாரு. என்னன்னு சொன்னா அவர் கவலை ஆயிட்டு, நாங்க எங்க போவோம், நாங்க எங்கட ஊடெல்லாம் உடைச்சிட்டாங்களே உமா, எங்களுக்கு நாங்க எங்க போவோம்? இந்த பச்சை பிள்ளைங்க அழுவுது. எத்தனை பேர் சந்தை கேட்டு வந்தாங்க இந்த ஏரியாவுக்கு, மூளை முக்குக்கெல்லாம் சந்தை கேட்டு வந்தாங்க. அந்த நேரமெல்லாம் ஒத்த இப்ப ஒத்தரும் இல்லை. ஆஹ் எங்களுக்கு நாங்க சொல்ற சந்தை கேட்டு வந்த மாதிரி எங்களுக்கு இதுக்கு ஒரு தீர்வோட கிடைக்கணும். அவ்வளவுதான் நாங்க சொல்றோம். நீங்க இதுக்கு பார்த்து நாளைக்கு நாளைக்கு விடியதுக்குள்ளால எங்களுக்கு நல்ல ஒரு முடிவோடு எங்களுக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் நாங்க சிங்களக்கே தான் இருப்போம். நாங்க போவோம் மாட்டோம். இங்க தான் நாங்க கூடாட அடிச்சு சரி நாங்க எங்களுக்கு தான் இருப்போம்.
நான் இங்கே வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு வீட்டுக்கு வந்து. நான் பேமெண்ட்லேயும் அடிபட்டு மிதிப்பட்டு பேமெண்ட்லேயும் கஷ்டப்பட்டு தான் கட்டணம் அடிச்சு அதை எடுத்து அது வீடு பார்த்து அதையும் வருஷம்லாம் போச்சு. வீடு சாமான் எல்லாம் தூள் எல்லாம் தூள் வீடு சாமான் எல்லாமே.
පොලිසියට ගල් ගැහුවේ ඉතින් අපි ගැහුවේ නෑ. අපිට පොලිසියට ගල් ගහලා අපි වැඩක් නෑ එන්නේ. අපිට ඕන අපිට ගෙවල්. ආ පොලිසියට ගල් ගහලා පොලිසියට ගල් ගහලා අපි වැඩක් නෑනේ. පොලිසියෙන් දෙන්නේ නෑනේ ගෙවල් අපිට. පොලිසියෙන් එන්නේ අපිව මේවා කරන්න විතරයි.
நாய்க்கு இவங்க அடிச்சு போட்டு வெளியே போட்டாங்க. அதான் மனுஷன் திரும்ப நினைக்கிறல்ல, நாய் மாதிரி தான். இப்போ நாய் மாதிரி தான் இருக்கும். எனக்கு மனுஷன் மாதிரி இல்லை. நாயை விட கேவலம் கேவலமாக தான் இருக்கும். நாய் ஒரு ஒரு உலகத்தில் இருக்கும். நாயை விட கேவலமாக நாங்கள் இருக்கோம்.
ஜனாதிபதி சந்தை வந்துச்சு. ஜனாதிபதி சந்தையில் சொன்னாங்க நமக்கு ஏதாவது பார்த்து செய்கிறேன்னு. அது முடியும் பார்லிமெண்ட் சந்தை வந்துச்சு. அதில் வந்து நாம் யூஎன்பிக்கு வேலை செஞ்சோம், யூஎன்பிக்கு சந்தை கொடுத்தோம். அவங்க நமக்கு சொன்னாங்க ஒரு ரெண்டு வருஷ காலத்துக்குள்ளே உங்களுக்கு நாங்கள் வீடு தருவோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உண்மையை சொல்ல போனால் யா பாலனையால் எங்கட பாலனையே உடஞ்சி போய் நாங்கள் நின்றோம்.
நீங்க சொல்றீங்க ஒரு வீட்டுல சாமணம் போட்டு மூடி வச்சுட்டு போனாங்க. அந்த மனுஷன் பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டி நைட்டுக்கு தான் வருவாங்க பிள்ளைய கூட்டிக்கிட்டு. அந்த சாமணத்தோட வீட்டை மட்டமாக்கி போட்டாங்க. வந்து பாக்குறாங்க ஒரு உடுப்பும் இல்லை. அந்த பிள்ளையோட உப்பனை சாத்தி இல்லை. அவங்க அளந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த நீங்க இப்ப புதுசா அடிச்சுட்டு தேடி பாத்தீங்க தானே, அதை உடச்சு போட்டுட்டு போக இறங்கி தானே சார். உங்களுக்கு தேடி எழுமே அவங்க யூடியில அவங்களுக்கு பிளட்ல ஊடி இருக்குதா சார்? உங்களுக்கு ஒரு ஊடொண்டு நீங்க எங்களுக்கு ஒரு ஊடொண்டு தந்தேன்னு சொல்லுவோமே, இந்த பிளட் ஒன்று தந்தீங்க, எங்களோட ஃபுல் டீட்டெயில் உங்ககிட்ட இருக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எத்தனை ஊடு இருக்குது இல்லாது எல்லாம் தெரியும். எங்க குடும்பத்தை போட்டாலும் உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுத்துட்டு தான் சார் மத்தவங்களுக்கு கையெழுக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து பிரச்சனை இல்லைன்னா சார் போட்டு வச்சிருக்குது. கொஞ்சம் பாருங்க எத்தனை பேர் இந்த கொண்டு கொண்டு அழுந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சார். காலையில சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, தூக்கம் இல்லை. நேற்று நைட்ல இருந்த நெலும்பு அது இது எவ்வளவு பிரச்சனை நீங்க மூஞ்சி கொடுத்தீங்க. இருந்தா என்னத்துக்கு சார் இதை பிடிச்சி கொண்டு இருக்கிறதுக்கு?
இல்லாதனால தான் எல்லாரும் வந்து இதில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோம்.
எல்லாரும் பிள்ளைகளுக்கு சில பிள்ளைகளுக்கு காயமாகி சில பிள்ளைகள் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அப்போ நாங்கள் இங்கேயும் எங்களுக்கு உடைச்சா நாங்கள் இதுக்கு எங்கே போவோம்? அப்போ நாங்கள் புள்ள குட்டிகளெல்லாம் இந்த பா ஆற்றுல தான் பாயணும். ஆ, இதை பார்த்து கொண்டு இருக்கிற மந்திரிமார் கூட இன்ன வரைக்கும் வரல. திண்டமா குடிச்சோமா செத்தமான்னு பார்க்க கூட வரல.
කොහොමද ගල් ගැව්වේ? කවුරු ගල් ගැව්වේ නෑ. පිටින් ආවේ ගල්. කොහෙන් හරි පිටින් ආවේ ගල්. මේගොල්ලෝ කවුරු ගල් ගැව්වේ නෑ. මිනිසුන්ට ගල් ගහන්න නෙමෙයි, මිනිසුන්ට
එක කට්ටිය කරපු දෙයට හැම කට්ටියම පලි නෑ. හරිද? මෙතන අපි කවුරු ගල් ගැව්වේ නෑ. අපිට ඕනේ අපේ ගෙවල් විතර අපේ අයිතිවාසිකම් විතර සුරකින්න ආවේ. මේක අපිට අපි කුලියට මිනිස්සු අපි කවදාත් මේ අනුන්ගේ මේ රජයේ ඉඩම් කියලා අපි මේ පදිංචි වෙලා නෙමෙයි. හැම කෙනාම පදිංචි වෙනවා, අපිත් පදිංචි වෙන්න එපා.
කමක් නෑ ගෙවල් නැතුණත් කමක් නෑ කූඩාරමක් දීපන්.
මෙහෙම කරන්න එපා කියලා තමයි අපි කියන්න තියෙන්නේ එච්චරයි. රවි කරුණාකර මහත්තයාට තමයි වැඩිම කියන්නේ අපි.
ඔක්කොම කැඩුවනේ බං.
இங்கே கே எங்களுக்கு sri lanka ல இடம் இல்லாட்டி எங்க சார் இடம் சொல்லுங்க? நாங்கள் எங்கே போவோம்? இந்தியாவுக்கு போவோம், யாழ்ப்பாணத்துக்கு போவோம். colombo ல உள்ளவங்க எங்க சார் போறது? colombo ல உள்ளவங்க colombo ல தான் இருக்கணும்.
අපරාධ මේක කෙඩුවේ. ඒ කියන්නේ අපි දුප්පත් මිනිස්සු මෙතන ඉන්නේ. ගෙවල් දොර නැහැ. කුලියට ඉන්නේ. හරිද? දැන් මේක මොන හේතුවද? මහින්ද මහත්තයාගේ ආණ්ඩුවේ පෙරදුන නිසාද මේක මෛත්‍රීපාල ආණ්ඩුව ආව නිසාද මේක කෙඩුවේ? මොනවාද අයියා මේක තේරුමක් නෑනේ. අපි මෛත්‍රීපාල ආණ්ඩුවට නෙමෙයි අපි පක්ෂ අපි ඇවිල්ලා U N P තමයි. අපි U N P ට වැඩ කරුවට මේක මොනවද කෙඩුවේ? දැන් මහින්ද මහත්තයා මේ සෙටින්ද මහින්ද මහත්තයා දාන බෝම්බද මේක? මහින්ද මහත්තයා බෝම්බ වෙන්නේ නැති මේක පක්ෂ පෙරලන්න අයි U N P පෙරලන්න මහින්ද මහත්තයා මේ කරන පක්ෂ තමයි මේක ඇවිල්ලා.
நாலாயிரமோ எங்களுக்கு பகஞ்சத்தை கொடுத்து நாங்கள் அரசாங்க காணியில் வந்து வீடு அடிச்சிருக்கலையே. நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாம் வெளிப்பட்டுட்டோம். இவ்வளோ காலத்துக்கு ஒரு வீடு அடிக்கலை. நாங்கள் எங்களோட சம்பாதிப்புல நாங்கள் வீடு வாசல் கூலிக்கு சாரி எடுத்துக்கொண்டு டீசெண்டாக தான் வாழ்ந்து கொண்டு இருந்தோம். இந்த வீடு அடிச்சதுக்கு போகிறத வீடு இல்லாமல் போச்சு. வீடு இல்லாமல் போக மனுஷன் எங்கே போகிறது? அதுதான் உள்ள பிரச்சனை ஆகுது இங்கே. அதை முதலாவது எங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்மானம் இன்றைக்கு செஞ்சுட்டாங்கன்ட்டு மழை வருது, பிள்ளைகளை வச்சுக்கணும், சாமணம் எல்லாம் நாசமாகுது. அந்த பிள்ளைகளுக்கு இந்த மழையில நனைஞ்சாலும் என்ன செய்ய நடந்தாலும் ஒத்தரும் இல்லை பார்க்குறது. அதுதான் உள்ள பிரச்சனை எங்களுக்கு. எனக்கா மட்டும் பேசுறேன், நான் எல்லாத்துக்காகவும் தான் பேசுறேன். ஏன்னா எனக்கு ஒரு வீடுக்கு நான் என்ன சார் செஞ்சுக்கொள்வேன், எல்லாத்துக்காக வேண்டி தான் பேசுறேன். எல்லாரும் தான் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. அது யூடிக்காரவங்க தேட சொல்றேன் நான். உங்களுக்கு தெரியும், உங்களோட காணியில நாங்கள் ஒரு வீடு அடிக்கிறேன்னு சொல்லுவோமே, உங்களுக்கு உங்களுக்கு கேளும் எங்களே வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வெளியே போட. நாங்கள் அந்த வீடு அடிச்சு முடிச்சதுக்கு பிறகு எனக்கு சார் வெளியே போடுவீங்க? அப்போ யார்கிட்ட பிள்ளை? அதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு செஞ்சுட்டாங்க. நாங்கள் இவ்வளோ காலமாக இருந்து கொண்டு மற்றவங்களுக்கு உள்ளவனுக்கு வீடு எடுத்து கொடுக்கல சார், நாங்கள் இருக்கிற இல்லாதவங்களுக்கு வீடு எடுத்து கொடுங்க.
தேட இயலும். உங்களோட ஐடென்டிட்டியை போட்டாலுமோ ஒவ்வொரு இடத்துல போய் விசாரிச்சாலுமே இவங்க எங்கே இருந்தாங்க, எது இருந்தாங்க, எல்லா டீட்டெயிலும் எடுக்கும். colombo க்கு இவங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து வீட்டு கணக்கெடுப்பு எடுத்தாங்க. அப்போ மனுஷர் எங்கே இருந்துன்னு தெரியும். கூலிக்கு இருந்தாங்களா, சொந்த வீட்டுல இருந்தாங்களா, வித்தாங்களா, எல்லா விஷயமும் தெரியும். அப்ப ஏன் எங்களுக்கு இது பார்த்து பார்த்து செய்யறாங்க இல்லை சார்? எங்களுக்கு நீங்க வீடு தரமாட்டேன்னு சம்பூர்ணமா தெரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க சந்தை போகும்போது எங்களுக்கு தர்றதுக்கு அரசாங்கம் சார் இஷ்யூ பண்ணக்கூடாது. நீங்க கிளியர் பண்ணி சொல்லணும், நீங்க போங்க, நாங்க தர மாட்டோம். இது அப்படி இல்லை சார். வந்து கணக்கு பாக்குறாங்க, சந்தை போம் நம்பர் தராங்க, அவங்க ஒரு நம்பர் தந்துட்டு போறாங்க, அவங்க வேற பேர் எழுதுறாங்க, அவங்க ஐடென்டி பதிகிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. என்ன செய்யறப்ப நாங்க நாங்க நம்பிக்கொண்டிருக்கிறாள் எங்களுக்கு இது ஏதாவது ஒரு வழி காட்டும், வழி நடக்கும், இல்லாதவங்களுக்கு நடக்கும்னு சொல்லி தான் இது ஒன்றுமே நடக்குது இல்லை. ரவி கருணாநாயக்க சார் சொன்னாரு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வீடு கொடுக்குறேன்னு சொல்லி அவர் இதே கஜிமால வந்து எங்களுக்கெல்லாம் வாக்கு கொடுத்துட்டு போனாரு. நீ அதுக்கப்புறம் வீடு கூடினதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை சார். அவங்களுக்கு தெரியும், அவங்க எங்ககிட்ட இருநூத்தி ஐம்பத்தொன்பது வீடு பதிவு நேரம் எடுக்கிற நேரம் யார் யார் இருந்தேன்னு அவங்களோட லிஸ்ட் இருக்கும். இது நாளுக்கு நாள் லிஸ்ட் மாறுது, ஆள் கூடுதுன்ட்டு மற்றவங்க பழி இல்லை சார். இது எல்லாத்தையும் பாதிக்கிற விஷயம் தானே. இந்த மிச்சம் பேர் வந்து இல்லாதன்மைக்கு இங்கே வந்து இருக்கல, இந்த இந்த இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு வந்து ஃப்ளட் வீடு ஒன்று கிடைக்கணும்னு தான் வந்து. இப்போ எனக்கு ஃப்ளட் வீடு இருக்குன்னு சொன்னால் என் தங்கச்சிக்கும் ஒன்று இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து பூந்து. அந்த இல்லைன்னு எனக்கு யாருமே வந்து பூரல சார். இல்லைன்னு சொல்லி பூந்தவங்க மிச்சம் பேர் இருக்கிறாங்க. அதை நாங்கள் செய்ய சொல்றோம். இது ஒன்றுக்குமே இல்லாமல் என்ன சார் செய்யுது?